மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான அதிசார பெயர்ச்சி பலாபலன்கள். அதிசார பெயர்ச்சியில் நிறைய கிரகங்கள் நிறைய மாற்றங்கள் நடந்தாலும் குறிப்பாக ஒரு ராசி பெனிஃபிட் அடையுதுன்னா அது மிதுன ராசி. ஏன்னா உங்கள் ராசிகளுக்கு ரெண்டாம் இடத்துல தான் குரு உச்சம் பெறுது. ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கறனால நோய் நொடியில் லாங் டேர்ம் ப்ராப்ளத்தில் ரெக்கவரி. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் மாத்திரை சாப்பிட்டே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் கடன் கட்டிகிட்டே இருக்காங்க. இந்த ரெண்டு பிரச்சனை. பத்தாம் இடத்துல சனி பயணிச்சிட்ருக்கு, அது எட்டு ஒன்பதுக்குரியவர். இப்போ இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ரொம்ப ஆல்ரெடி ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் டிஸ்பியூட் இருக்குங்க, சால்வ் ஆகுமா ஆகாதா. வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட துறைக்கு வெளிநாடு வெளிமாநிலம் ட்ரை பண்ணலாமா? நான் பொதுவாக இந்த ராசிக்கு இந்த அதிசார பயிற்சி. VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான அதிசார பெயர்ச்சி பலாபலன்கள். அதிசார பெயர்ச்சியில் நிறைய கிரகங்கள் நிறைய மாற்றங்கள் நடந்தாலும் குறிப்பாக ஒரு ராசி பெனிஃபிட் அடையுதுன்னா அது மிதுன ராசி. ஏன்னா உங்கள் ராசிகளுக்கு ரெண்டாம் இடத்துல தான் குரு உச்சம் பெறுது. அதை பற்றி பார்ப்போம். இந்த உங்களுக்கு புதுசாக கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாரி போன வீடியோஸில் ஒரு சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க, அதோட இன்க்ளூடும் இங்கே வரப்போகுது. இப்போ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி தங்கு தடைகளை உடைத்தெறிந்து அடுத்த படிநிலையை எடுத்து வைக்க நல்ல காலம் பிறந்திருக்கு. உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதியும் மற்றும் பத்தாம் அதிபதியும் ரெண்டில் உச்சம் பெறும் காலகட்டத்தில் எதிரிகள் விலகுவார்கள். செய்வதற்குண்டான அனைத்து விஷயம் சக்ஸஸுங்க. இப்போ இத்தனை நாளாக உங்களுக்கு கட்டி போட்டிருந்தது அப்படியே விடுபட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறீங்க. முதல்ல கர்மஸ்தானாதிபதி ரெண்டில் வந்துட்டாலே, பத்துக்குரியவர் ரெண்டில் வந்தால் தொழில் சம்பந்தப்பட்டது லாபம் உண்டு, கூட்டு வகையில் ஆதாயம் உண்டு, வரவேண்டிய பணங்கள் உங்களுக்கு உண்டு. பொதுவாகவே இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா நிறைய கையிருப்பு பணங்கள் அதிகரிக்கும். இப்போ நகை வாங்குவோன்னு சொன்னால் இதாக இருக்கும். ஆனால் ரெண்டாம் இடத்துல குரு வரும்போது நகையோ நகை சம்மந்தப்பட்ட வேலைகள் உண்டு, அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய காலகட்டம். இப்படி சொல்லிகிட்டே போனாங்க. பொதுவாக இந்த ராசிக்கு இப்போ ரெண்டில் குரு வந்தோடனே மைண்டில் என்ன வருதுன்னா, நம்ம இடம் வாங்கணும், வீடு வீடு இருந்துங்க வாடகை, இல்லை வீடு மாறணும், ஒரு மாற்றம் சேஞ்ச் வரணும். சொந்த வீடு வாங்கணும்னு நிறைய துடிப்பாங்க. சொந்த வீடு இருக்கிறவங்க இன்னொரு வீடு கட்டணும். அப்போ வாடகைக்கு இருக்கிறவங்க இன்னொரு வீடு மாறணும். அப்போ வீடு சம்மந்தப்பட்ட ஒரு மாற்றத்துக்கு இயங்கும் ராசியாக இருக்கிறது. குறிப்பாக பெண்களாக இருந்தால் ரொம்ப எமோஷ்னலாக இது பண்ணியே ஆகணுங்கிறாங்க. இதில் அந்த பெண்களாக இருக்கிறவங்க ஹெல்த்து சம்மந்தப்பட்டதை மருத்துவ செலவு எத்தனை பார்த்துருக்காங்க. பாதி டாக்டரான பெண்கள்னு சொல்லலாம். ஒன்று மாற்றி ஒன்று விரைய செலவானது, மருந்து மாத்திரை ஒரு பெட்டியை வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி அவ்வளோ பண்ணியாச்சு. ஆனால் இந்த ராசிக்கு இப்போ க்ரியேட்டிவிட்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த க்ரியேட்டிவிட்டி ஒரு ச சாதிக்கக்கூடிய க்ரியேட்டிவிட்டியாக இருக்கும், அந்தளவுக்கு வந்திருக்கு. சரி, வேலை இருக்குமா இருக்காதா? த வேலை போனவங்களுக்கு வேலை உண்டு. வேலையில் மாறுதல் எதிர்பார்க்க மாறுதல் உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி ஆறிலே பயணிக்கும் காலகட்டமாக இருக்கிறது. ஆறு பதினொன்று வேலையில் லாபம் உண்டு. நிறைய பேர்த்துக்கு இன்டர்வியூலாம் இப்போ தான் அப்ளை பண்ணுவாங்க. குறிப்பாக ஆசிரியர், குருனா டீச்சரு, காலேஜு சம்மந்தப்பட்ட ஏதாவது வேலைன்னா இப்போ இருந்து அப்ளிகேஷன் போட ஆரம்பிச்சிருங்க. பேங்க் சம்மந்தப்பட்ட வேலைக்கு அனைத்தும் நல்லபடியாக வேலை கிடச்சிரும்.
பணம் சம்மந்தப்பட்ட சேமிக்க காலகட்டம் இருக்குது. அப்போ வேலையில் நல்லாயிருக்கு. சார் வேலை மாறலாமா? இந்த ராசி மாறலாம். நான் ஒரு சில ராசி பொதுவாக ரிஷப ராசியில் மாற வேணாம்னு சொல்லியிருந்தேன். பட் உங்களுக்கு மாற்றம் உண்டு. இந்த மாற்றம் பார்த்திங்கன்னா நிறைய லெவல் டெவலப் ஆகும். சில காலம் முன்னாடி இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா வேலை போயிடுமோ, வேலை சம்பளம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு டவுன், இப்போ நல்லபடியாக மாறுது. அப்போ மாற்றங்கள் இப்போ தான் ஏற்படும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா அந்த கால் தொந்தரவுன்னு எதுக்கு எடுத்தால் கால் தொந்தரவு, வயிறு தொந்தரவு, எக்ஸ்ரே, ஸ்கேனு இதே பார்த்தாச்சு. இதே இது சினிமா சம்மந்தப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா நடன ப்ராக்டிஸ், இப்போ டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. கலைத்துறை இருக்கும், ஸ்போர்ட்ஸில் ஃபுட்பால், இது மாதிரி ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். செஸ் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு. மாணவர்களுக்கே பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். இந்த ராசிக்கு மனசு ரெண்டுங்க, இதுவா அதுவான்னு கன்ஃபியூஸ் ஆகும். ஒன்று ஃபோக்கஸ் பண்ணி ஜெயிச்சிரும். இது எது நமக்கு சக்ஸஸ்ன்னு பிடிபடுற வரைக்கும் இந்த ராசி தத்தளிச்சிட்ருக்கும். இதுதான் நமக்கு அப்படின்னு ஒரு தீர்க்கமாக ஒரு ஜாதகமோ பிரசனமோ பார்த்து, இல்லை ஒரு எக்ஸ்பர்ட்டு உங்களுக்கு தாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஜெயிச்சிரும். ராசிக்கு அவ்வளோ வலு. ரைட். பொதுவாக உங்களுக்கு யாராவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சார் திருமணம் இருக்கா இல்லையா? உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி ரெண்டில் திருமண உறவு உண்டு. குடும்ப நபரில் புது நபர் அறிமுகம். புது நபர்னால் திருமண ரீதியாக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். குழந்தை பிறப்பாக இருக்கலாம். நிறைய பெட் அனிமல்ஸ்க்கு ஆசைப்படுவாங்க. அந்த பெட் அனிமல்ஸ் அதுவும் புது நபர் தானே. தான் பூனை வாங்கணும், குருவி வாங்கணும். ஆல்ரெடி உங்கள் வீட்டில் பூனை, குருவி, அணில் எல்லாம் வந்து போயிட்டுருக்கோம். இப்போ அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும். ஊஞ்சல் வாங்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்கும். ட்ரெஸ்ஸு சம்மந்தப்பட்ட விதவிதமாக அந்த இருக்கும். அது விரைய செலவாக போகும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு பணத்தை சேமிக்கிற, நகை சேமிக்கிற ஒரு அசட்டு வர ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் வேலை உங்களுக்கு நடக்க காலகட்டமாக இருக்குது. அதை பார்க்கணும். ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கறனால நோய் நொடியில் லாங் டேர்ம் ப்ராப்ளத்தில் ரெக்கவரி. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ பார்த்தாலும் மாத்திரை சாப்பிட்டே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் கடன் கட்டிகிட்டே இருக்காங்க. இந்த ரெண்டு பிரச்சனை, கடன் வியாதியை மீட்டெடுக்க இந்த ராசி நல்லபடியாக வந்தாச்சு. இப்போ இந்த ராசியோட தந்தைக்கு, மிதுன ராசியின் தந்தைக்கு நல்லபடியாக உண்டு. மிதுன ராசியின் குழந்தைகளுக்கும் நல்லபடியாக இருக்குது. அப்போ மிதுன ராசி பிறந்தவங்க அப்பாவுக்கு நல்லா இருக்குமா, அது நல்லா இருக்குமா, ஹெல்த் வைஸ் பயப்பட தேவையில்லை. அவங்களுக்கு பொருளாதாரம், ஹெல்த் நல்லாயிருக்கும். மிதுன ராசி இருக்கும் குழந்தைகளுக்கு இப்போ தான் பார்த்திங்கன்னா என் குழந்தை நல்லபடியாக போகிறான், அப்படியே கராத்தே போகிறான், அதுக்கு போகிறான், ஸ்போர்ட்ஸில் இருக்கான். இந்த ராசி வயதானவங்களாக இருந்தால் என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, என் பையனுக்கு இதாக இருக்குங்க, மருமக கொண்டு வந்துட்டோம், மருமகன் கொண்டு வந்துட்டோம், இந்த மாதிரி தன்மை இருக்குது. அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி புது நபர்கள்ங்கிறது மாறும். மூன்றாம் இடத்துல இந்த ராசிக்கு பொதுவாகவே இந்த சில வருடங்களாக ஜாமீன் கையெழுத்து வேண்டாம், டாக்குமெண்ட்டில் பத்திரம், இந்த ஃபோன் பார்த்திங்கன்னா ஃபோனு, மொபைலு, லேப்டாப்பு மாறி மாறி பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். இன்னும் உங்களுக்கு உங்கள் இது பிரச்சனை. ஏன்னா இந்த ராசியோட அம்சம் அந்த மாதிரி இருக்குது. அப்போ இதிலிருந்து மீண்டு வரக்கூடியது பொதுவாகவே இந்த ராசிக்கு சித்தி விநாயகர், காரிய சித்தி வெற்றி அடைய காரிய சித்தி விநாயகர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீட்டு அருகில் இருக்கிற ஒரு உங்கள் வீட்டிலேருந்து பக்கத்தில் இருக்கிற விநாயகர் வழிபாடு பண்ணாலே போதும். சுயம்பு விநாயகராக இந்த மாதிரிலாம் பண்ணாலே உங்களுக்கு நல்லா டெவலப் ஆகுது. ஆனால் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை கொடுக்கும். விநாயகர் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அடுத்தது ராசி பிடிச்சிக்கிறது முருகர் தான். முருகரை பிடிக்க சகல ரோக சகல தோஷ நிவர்த்தி. ஆறுக்குரிய பதினொன்றுங்க. வியாதியை ஜெயிக்கணுமா முருகர் வழிபாடு. சஷ்டி விரதம் இருந்தால் சகலத்தையும் வெல்லும். இந்த ராசிக்கு எதுவுமே பிடிபடலாம், சஷ்டி விரதம் முடிச்சிடணும். சஷ்டி ஏன்னா ஆறு ஆறாம் இடம்னா சஷ்டிங்க. ஆறில் முரு ஆறும் செவ்வாயும் சம்மந்தப்பட்டால் சஷ்டி, ஆறுமுகம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ முருகர் பேர் அதிகமாக விரும்புகிறாங்க. இந்த மாதிரி ராசி வருமா சஷ்டிகா, சஷ்டிகன் இந்த மாதிரி பேர்லாம் வந்துடும். சஷ்டி வழிபாடு இந்த மாதிரி மிதுனத்தில் பிறந்து சஷ்டி திதியும் வந்துட்டால் கன்ஃபார்ம். ரொம்ப பிடிபடலாம். திருச்செந்தூர், குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர்கள் இதெல்லாம் சென்று வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பத்தாம் இடத்தில் இந்த ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பயணிச்சிட்ருக்கு. அது எட்டு ஒன்பதுக்குரியவர். இப்போ இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ரொம்ப ஆல்ரெடி ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் டிஸ்பியூட் இருக்குங்க, சால்வ் ஆகுமா ஆகாதான், இப்போ காம்ப்ரமைஸ்க்கு வருவாங்க, இல்லை ஏதோ ஒரு சால்வ் ஆயிரும். ஒன்பது பத்து துறை தர்ம கர்மாதிபம், கோயில் குளங்கள், கோயில் சுற்றுலாக்கள், இன்ப சுற்றுலாக்கள் அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த இந்த ராசிக்கு ஹில் ஸ்டேஷன் போகிற யோகம் இருக்குது. ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷன் போயிட்டு ஒரு சொந்த பந்தத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய யோகம் வந்திருக்கு. வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக்கங்க. அப்போ உடல் நிலையையும் பார்த்துக்கணும். ஒரு ஏஜ்டு பர்சன் அவங்களும் அதெல்லாம் பார்த்து தான் போகணும். ஆக இன்ப சுற்றுலா உண்டு. வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட துறைக்கு வெளிநாடு வெளிமாநிலம் ட்ரை பண்ணலாமா? நான் பொதுவாக இந்த ராசிக்கு இந்த அதிசார பயிற்சியில் ரெஃபர் பண்ணலை. வெளிநாட்டுக்கு பன்னெண்டாம் இடம் ரொம்ப முக்கியம். அது ஆறில் மறையுது. அப்போ வாய்ப்புகள் வேணால் பிடிச்சி வச்சுக்கலாம். பயணங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது அடுத்த ஜனவரிக்கு மேலே, ஜனவரி பதினஞ்சுக்கு மேலே வரும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அது குறிப்பாக இந்த திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு பார்த்திங்கன்னா திருமண அமைப்பு உண்டு. இதில் ஒரு நிறைய பேர்த்துக்கு நிறைய கேள்விகள் வரும். கோயிலில் வைக்கணுமா, மண்டபத்தில் வைக்கணுமா? அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம் பிரசனம்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட்னா கீழே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக நான் மாசி மாதமும் கொடுக்கல. மாசி மாதத்தில் இந்த மா கொடுக்கறது கிடையாது. அது யாரோ இப்போ தான் ஃபை ஃபைனலைஸ் பண்ணாங்க மாசி மாதத்தில். ஏன்னா கிரகணங்கள் வருகின்ற மாதமாக இருக்கின்றனால நம்ம கொடுக்க மா கொடுக்கல. ஆனால் பொருத்தம் பார்க்கலாம், ஃபைனலைஸ் பண்ணலாம், அதெல்லாம் பார்த்துக்கங்க. சரி, உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம் அயன சயனம், தூக்கங்கள் கரெக்டாக இருந்தால் ராசிக்கு எல்லாமே இருக்கும். மனசு திருப்தியாயிரும். ராசி தூக்கத்தை கெடுக்கக்கூடிய ராசி அல்ல, அதை தெரிஞ்சுக்கணும். என்ன ஒரே நோக்கமாக வே வேணும் வேண்டாம் டிசிஷன் வேணும்னு நினச்சா ப்ராசஸ் பண்ணிடுங்க. ஆக இந்த ராசி ஜெயிக்கக்கூடிய அம்சம் வந்தாச்சு. உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. அதிசார பயிற்சியில் நவம்பர் எட்டு அந்த மாதிரி அதுக்கு மேலே அது வரைக்கும் ரொம்ப யோகமாக இருக்கும். வக்ரம் பெறும் காலகட்டத்தில் யோகமாகவே இருக்கிறது. செல்வ நிலை, குடும்ப ஒற்றுமைகள் அதிகரிக்கிற காலகட்டம். சரி, ரைட். புதுசாக பார்ப்போம். கேள்விகள் சந்தேகம் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம்.